M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
இப்போ இந்த அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி இவர்கள் இருவரின் சந்திப்பின் மூலம் விஜய் அதிமுக கூட்டணி இந்த ஒரு கேட்டு மூடப்பட்டுடுச்சோ?
அது எப்போ மூடிட்டாரு விஜய். அது பிரசாந்த் கிஷோரை வச்சு சொல்லிட்டாரு, நாங்கள் தனித்து போட்டி அப்படின்னு அவரு ஏற்கனவே அறிவிச்சிட்டார். அந்த கேட்டு வந்து திறந்திருக்கோம், நம்ம வந்து பிஜேபி தாக்குதல்லேருந்து தப்பிச்சிடலான்றது தான் வந்து எடப்பாடியுடைய ஏம். அது நடக்கல. எடப்பாடி பேசிக்காக என்ன நினைச்சாருன்னா, மோடி வந்து ஆட்சிக்கு திரும்பவும் வரமாட்டாருன்னு தான் நினைச்சார்.
ம்
ஆனால் வந்துட்டார்.
ம்
மைனாரிட்டி ஆட்சி. அவங்க என்ன நினைக்கிறாங்க, மைனாரிட்டி ஆட்சியாக வந்ததுக்கு அந்த ஒரு முப்பது எம்பி ஷார்ட் ஆனதுக்கு காரணம் வந்து காரணத்தில் ஒன்று தமிழ்நாடு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
ஸோ அவங்க பிரிட்ஜ் பண்ண பார்க்குறாங்க.
ம் அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தாருங்களே சார், நான் ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணிலாம் வந்தா நான் ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் சொன்னாங்க.
அதுதான் மேட்ரு. இப்போவும் அவர் ராஜினாமா தான் பண்ணோம். நாக்பூர்லேருந்து ஒரு டீம் வந்து உட்காந்து முழுக்க மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க பாஜகவை. அதில் வந்து அண்ணாமலை வந்து திமுக அமைச்சர்கள்கிட்ட காசு வாங்கி கொள்ளை அடிச்சதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இங்கே நடக்கிறது ஃபுல்லாக பிளாக்மெயில் அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் இவரை பேக்கப் பண்ணுறதுக்கான வேலைகள் தான் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அது கூட்டணி பேச்சுவார்த்தை அந்த மாதிரி போகிறதுலையும் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது.
ம்
ரெண்டு விதத்துலையும் அண்ணாமலைக்கு ரிஜெக்ஷன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
இவர் வந்து எப்படியாவது எடப்பாடி கையில காலில் விழுந்து ராஜ்யசபா உறுப்பினர் ஆயிடணும் அப்படின்றதுல இவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்
அதுவும் எந்த அளவுக்கு நிற்கும்ன்றது தெரியல.
ம்
ஆனால் இனிமேல் பட்டு வந்து எடப்பாடி எதுனாலும் அமித்ஷா சொல்றதை தான் கேட்கணும். இல்லைன்னா எடப்பாடி ஜெயிலுக்கு போயிடுவார்.
ம் வரக்கூடிய நாட்களை எப்படி அதிமுக ஒருங்கிணைப்பு சார்ந்த விவகாரங்கள்லாம் எப்படி இருக்க போகுது?
அதான் நிலவரம். அதிமுக தன்னைத்தானாவே ஒருங்கிணைச்சிடும் சார். எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகும்.
எடப்பாடி இல்லாத அதிமுக.
ஆமாம், எடப்பாடி வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிற அதிமுக இல்லை. எடப்பாடியால் இனி அதிமுகவில் ஒன்றுத்தையும் தீர்மானிக்க முடியாது. அவர் இல்லாத ஃபோர்ஸ் தான் மேலே வரும்.
ம்
அவர் இல்லாத ஃபோர்ஸ் மேலே வருதுன்றது தான்
இல்ல அது பாஜகவால் வருமா எப்படி?
பாஜக தான்.
ம்
பாஜக சார்ந்த அதிமுக.
ம் இல்ல எடப்பாடி பழனிசாமி பாஜக சார்ந்து தானே இருக்காரு, இதுல என்ன?
அதிமுக இனி இல்லை சார். எடப்பாடி வந்து தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை தனித்துவத்தை காப்பாற்றுறதுக்கான விஷயங்களுக்காக தான் இவ்வளோ நாள் வந்து பாஜக எதிர்ப்புன்னு நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தார். அந்த நாடகம்லாம் இனி நடக்காது. இனி முழுக்க முழுக்க பாஜகவாக தான் அதிமுக இருக்கும், அதிமுகவாக தான் பாஜக இருக்கும். இனி வந்து பாஜக சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அதிமுக செய்யும். அந்த மாதிரி விஷயங்கள் வரும். இப்போது இருமொழி கொள்கை அப்படின்னு வரும்பொழுது திமுக அரசுக்கு ஆதரவாக அதிமுக பேசுது இல்லை, அந்த மாதிரிலாம் இனி பேசாது.
எப்படி சிஏஏவை வந்து முழுக்க ஆதரிச்சாரோ எடப்பாடி, அந்த மாதிரி இதையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் வரும். முழுக்க முழுக்க பாஜகவாக தான் வரும் அதிமுக. அது மட்டும் இல்லை, அதிமுக தொண்டை வெறுத்துருவான். திமுக எதிர்ப்புன்ற ஒற்றை தாரக மந்திரத்தை வச்சுலாம் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கு இடையே ஊடுருவி இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்புன்ற வீரியத்தை வந்து திமுக கூட்ட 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 அதிமுக தொண்டன் விலகிடுவான். அதிமுகவில் மிகப்பெரிய எதிர்ப்புரட்சியை வரும் இன்னிலிருந்து அவர் எதிர்கொள்ளணும் எடப்பாடி. சரி, நீ வந்து கூட்டணி மாறணும்னு முடிவு பண்ற, பொதுக்குழு கூட்டணியா செயற்குழு கூட்டணியா, எந்த மாவட்ட செயலாளரை கேட்டேன்? அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாதுன்னு மாநில நிர்வாகிகள் கூட்டம் கூட்டி தானே முடிவு பண்ண. இப்போ அண்ணாமலை தானே தலைவராக இருக்காரு, அது எப்படி நீ ஏற்றுக்கிற? அதுக்கு என்ன பதில்? ஏகப்பட்ட கேள்வி இருக்கு. தன்னிச்சையான முடிவு, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எடப்பாடி தயாராக இனி இருக்க முடியாது. எடப்பாடி வந்து தன்னுடைய நம்பகத்தன்மையை முழுவதுமாக இழந்து விட்டார். என்னை நம்பி கெட்டவன் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவன் நிறைய பேருன்னு டயலாக் விட்டுட்டு, முஸ்லீம் விழால டயலாக் விட்டுட்டு பாஜகவோட போய் கூட்டணி பேசுறேன்னா இனிமேல் போட்டு உன்னை நம்புறவன் யாரா இருப்பான்? யாருமா இருக்க மாட்டான். ஏமாத்தலாம், ஒரு சிலரை ஒரு நாள் ஏமாற்றலாம், பலரை பல நாள் ஏமாற்றலாம், எல்லோரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது. இதுதான் வந்து தத்துவம். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதேன்றது எம்ஜிஆர் பாட்டு. இவ்வளோதான். இதெல்லாம் வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. ரைட்டா? பழனிசாமி என்கிற வியாபாரி அவரே வந்து தன் முழுவதுமாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டு விட்டார். இவங்க செஞ்ச ஊழல்கள் அப்படி தம்பி. நீ நேர்மையானவனா இருந்தீங்கன்னா நேர்மையாக கேள்வி கேட்கலாம், நீ நேர்மையற்றவனா இருந்தீங்கன்னா நீ வந்து கேள்வி கேட்க முடியாது, நீ எக்ஸ்போஸ் ஆகிடும். இவங்க முழுவதுமாக எக்ஸ்போஸ் ஆகி தன்னிலை மறந்து அதிமுக, அதாவது இப்போது உதாரணத்துக்கு நல்ல உதாரணம் வைகோ, எந்த திமுகவை எதிர்த்து வெளியில வந்தாரோ அந்த திமுகவுடையும் அதிமுகவுடையும் கூட்டணி வச்சுக்கிட்டு பல விஷயங்கள் பண்ணும்போது நாஞ்சில் சம்பத் சொன்ன வரி, தான் பெற்ற பிள்ளையை தானே தின்னும் நாய் போல அதிமுக என்கிற கட்சியை, அதிமுக என்ற பிள்ளையை பாஜகவிற்கு பலி கொடுக்கோ நாய் போல அதிமுக என்ற பிள்ளையை எடப்பாடி பழனிசாமி தான் செய்த ஊழல்களால் தானே குட்டியை தின்னும் நாய் போல ஆகிவிட்டார். இதுதான் சரியான விளக்கம்.
ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அந்த இடம்லாம் எனக்கு எப்படி இருக்கும்?
அதெல்லாம் அவங்க நெகோஷியேட் பண்ணிப்பாங்க.
நெகோஷியேட் பண்ணிப்பாங்களா? இல்ல, அவர் பாக பாஜக கூட்டணியில இருக்காரு.
நெகோஷியே
ஒண்ணு அவர் கட்சிக்குள்ள வரணும், இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்க மாட்டாரு, இல்லைன்னா அவர் பாஜக கூட்டணி விட்டு வெளியே அனுப்பணும்.
அதெல்லாம் கிடையாது. பாஜக கூட்டணியில பாஜக தான் சார் காலிங் ஷாட்ஸு.
அப்ப உள்ள சேர்த்துப்பாங்களா
ஆமாம், சேர்த்துப்பாங்க. சசிகலாவும் உடனடியாக சேர்த்துப்பாங்க.
சசிகலாவையும்?
சசிகலா உடனடியாக சேர்த்துப்பாங்க. பன்னீர்செல்வம் அதெல்லாம் டிசைட் பண்ணுவாங்க.
வந்த தலைமை பொறுப்பு
யார் தலைமை பொறுப்பு, எப்படி தலைமை பொறுப்புன்னு பாஜக டிசைட் பண்ணும்.
ம் ம்
இவங்கெல்லாம் டிசைட் பண்ண முடியும். அமித்ஷா, மோடி எல்லாருமே டிசைட் பண்ணுவாங்க. அஇஅதிமுகவின் தலைமை கழகம் என்பது லாயிட்ஸ் ரோடில் அல்ல, டெல்லியில் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல பாஜகவுக்கு சாஃப்ட் கார்னர் இருக்கா, இல்ல அவங்க மாத்தணும் இல்லையா?
அதெல்லாம் கிடையாது, யார் மேலேயும் கிடையாது.
ம்
அவங்களுக்கு அவங்க மேலே தான் இருக்குது சாஃப்ட் கார்னர்.
ம்
எடப்பாடி பழனிசாமி மேலே இல்லை, ஓபி ஓபிஎஸ் மேலே இருக்குது சாஃப்ட் கார்னர்.
ஓபிஎஸ் மேல இருக்கு.
ஏன்னா அவங்க பேச்ச முதல்ல கேட்டால, சசிகலா மேலே கூட செகண்டரி தான்.
ம்
முதல் முதல்ல ஜெயலலிதா இறந்த உடனே கட்சியை உடைச்சவர் ஓபிஎஸ் தானே, அவர் மேலே சாஃப்ட் கார்னர் இருக்குது. சசிகலா மேலே கூட செகண்டரி தான், டிடிவி தினகரன் மேலே கூட செகண்டரி தான்.
ம் ம்
அது நோட்டாக்கு போட்டி போகிற கட்சி, அது கூட எவன் கூட்டணி வச்சுப்பான்னு பேசினவர் தானே டிடிவி தினகரன், அது கூட செகண்டரி தான்.
ம் ம்
ஓபிஎஸ் மேலே பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருக்குது. மிகச்சிறந்த அடிமை ஓபிஎஸ் அப்படின்றது.
ம்
எடப்பாடி வந்து தந்திரோபாயத்துடன் கூடிய ஒரு வியாபாரி அப்படின்றத கருத்து அவங்களுக்கு இருக்குது. அவங்க அதை டீல் பண்ணுவாங்க. இனிமேல் போட்டு எல்லா விஷயமுமே அங்கேருந்து தான் வரும்.
ம் ம்
ஏதோ ஒரு மைனர் சேஞ்சஸ், மாவட்ட செயலாளர் மாற்றம், அதுக்கு இதுன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள், அதுலேயும் வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், அது மாதிரி மாற்றங்கள் அப்படிதான் வந்து எடப்பாடி பழனிசாமியால் எடுக்க முடியுமே தவிர இனி எல்லா மாற்றங்களும் அங்கேருந்து தான் வரும், டெல்லியிலேருந்து தான் வரும்.
ம் sengottaiyan அவர்கள் விவகாரம்லாம் என்னங்க சார் ஆச்சு? அவரு இது பாஜக அவருடைய பின்னணியில எல்லாம் இருக்குது அப்படின்னாங்க.
ஆமாம், பாஜக தான், sengottaiyan பாஜக தான்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அங்க போயிட்டாரு.
எடப்பாடி பழனிசாமி இப்போ தானே போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி போனவங்களுக்கு அதுக்குரிய மரியாதை இருக்கும் இல்லையா?
ம்
இப்போ தானே லேட்டர் என்ட்ரி தானே பழனிசாமி.
ம் இல்ல, ஒருவேளை இந்த சந்திப்புக்கு ஒரு மூல காரணம் அதுவா இருந்திருக்கலாமா?
அதுதான் உட்கட்சி தகராறு தாங்க மூல காரணம். நான் திரும்ப திரும்ப அதான் நான் சொல்கிறேன், உட்கட்சி தகராறு தான் மூல காரணம்.
ம் இன்றைக்கு அமித்ஷா அவர்களை சந்திக்காம இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், என்ன நடந்திருக்கலாம்?
ஜெயிலுக்கு போயிருப்பார்.
கட்சி
கட்சியை அவருக்கு ஜெயிலுக்கு அமிச்சிட்டு கட்சியை கேப்சர் பண்ணிட்டு இருப்பாங்க, அவருடைய பதவியை நீக்கம் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரெஷரில் தான் அவர் ஓடுறார்.
ம் இதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் கற்பனை அப்படியெல்லாம் இல்லை, பட் ரியாலிட்டி இதுதானா?
ரியாலிட்டி இதுதான்.
ம்
அவரை தூக்கி போறதுக்கு தயாராயிட்டாங்க.
ம் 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 ம்.
அதனால தான் ஓடுறாரு.
மீண்டும் அதே பழைய என்டிஏ கூட்டணி.
அவ்வளோதான். என்டிஏ தான், என்டிஏ தான், பாஜக தான். நோட்டாவுக்கு தாண்டாத பாஜக எப்படி ஒரு எதிர்கட்சியை கபலீகரம் செய்து தமிழக அரசியலை தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு வளர முடியும் அதிகாரத்தை வைத்து கொண்டு என்பதற்கு தமிழ்நாடு அடுத்த உதாரணம்.
ம்
அதிமுக என்கிற கட்சி அழிக்கப்பட்டு விட்டது.
ம்
இனி அது பாஜக தான்.
ம்.
இதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை.
இல்ல, பாஜகவை தீவிரமாக எதிர்க்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. சி வி சண்முகம் போன்றவர்கள், கே பி முனுசாமி போன்றவர்கள், அவங்கெல்லாம் கூட போயிருக்காங்க.
சி ஆ ஆமா ஆமா போயிருக்காங்க.
இவங்கெல்லாம் ரொம்ப தீவிர. எஸ்பி வேலுமணி அவர்களை கூட ஒரு வகையில வச்சுக்கலாம். பட் ரொம்ப இவங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது பாஜகவோட கூட்டணிக்கு போனா.
அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் பண்ண முடியாது யாராலையும்.
இப்ப ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் என்ன பண்ண, ஜெயக்குமார் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, ம்
அது காமெடி பீஸ், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஓஎஸ் மணியன் தீ குளிப்பதற்கு சமம் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அப்படின்னு.
வைங்க தீ குளிங்க, அது சசிகலா பார்த்துக்கும். ஓஎஸ் மணி என்ன, சசிகலா வந்து செலவு பண்ணி கட்சியை கைப்பற்ற அளவுக்கு தயாராயிட்டாங்க.
ம்
சசிகலாவுடைய ஹோல்டு வந்து இப்போ பெரிய அளவுக்கு வந்துட்டு இருக்கு. வைத்திலிங்கத்தை போய் பார்த்ததுலேருந்து எல்லாமே வந்து சசிகலா களத்தில் இறங்கிட்டாங்க. அவங்களுடைய ஹோல்டு என்பது பெருசாக வந்துகிட்டு இருக்கு. சசிகலாவோட ஹோல்டு வரும்போது இனி எடப்பாடியோட ஹோல்டு மற்றவங்க ஹோல்டெல்லாம் எதுவுமே நிற்காது.
ம் இல்ல, சசிகலாவுக்கு கட்சிக்குள்ள செல்வாக்கு இருக்கா?
எல்லாம் சசிகலா கடி பண்ணிஞ்சிருவாங்க. கட்சிக்குள்ள அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கோ இல்லையாங்க, கட்சி கட்சியில் இருக்க அவங்களுக்கு தொண்டர்கள் செல்வாக்கெல்லாம் கிடையாது. கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை கையாளக்கூடிய செல்வாக்கு என்பது இருக்கிறது. அந்த கட்சியில் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பெய்டு சர்வெண்ட்டாக தான் இருக்காங்க. அது பொதுக்குழுவாக இருந்தாலும் செயற்குழுவாக இருந்தாலும் அவர்களுக்குரிய காசு கொடுக்கப்பட்டால் அவர்கள் அதில் கலந்து கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் எல்லாம் திடீர் திடீரென தலையிட்டு இந்த ரெட்டலை வழக்கு, கட்சி வழக்கு,
தேர்தல் ஆணையம் பாஜக ஆணையம், அது வந்து பாஜக என்கிற பாசிசம் வந்து பாராளுமன்றத்தை கபலீகரம் செய்தது, நீதித்துறையை ஓரளவுக்கு செய்திருக்கிறது, தேர்தல் ஆணையத்தையும் கபலீகரம் செய்திருக்கிறது. மாதிரி ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அரசியலில் எதிர்கட்சிகளை கபலீகரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதோட தொடர்ச்சி தான் அதிமுகவை கபலீகரம் பண்ணி முழுசா முழுங்கி நிற்கிற முதலையா மாறி நிற்கக்கூடிய தமிழக பாஜக.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு சீமானும் வர வாய்ப்பு இருக்குன்றாங்க. அந்த தகவல் அது உண்மை இருக்கா?
அதில் உண்மையில சீமான் வந்தாருன்னா அவர் காணாமல் போயிடுவார். எந்த கூட்டணி அமைச்சாலும் அவர் காணாமல் போயிடுவார். அவர் திராவிடமும் தேசியமும் தான் எதிரின்ட்டு திராவிடமும் தேசியமும் இணைஞ்ச ஒரு கூட்டணிக்கு சீமான் வந்துடுவாரா? வந்துட்டு ஓட்டு கேட்பாரா? அவர் அதிமுக அனுதாபி தான். அவர் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், தைப்பூசத்துக்கு விடுமுறை அளித்தவர் எடப்பாடி பழனிசாமி, இந்த மாதிரிலாம் அவர் பேசலாம். அவர் அதிமுக அனுதாபி தான், சசிகலாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர் தான். ஆனால் கூட்டணி கீட்டணி நீங்கள் வந்தாருன்னா அவர் காணாமல் போயிடுவார். அவர் அட்ரஸ்லாம் போயிடுவார்.
ம் அமைய போகிற பாஜக அதிமுக கூட்டணி எப்படி திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு வலுவா இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக கிடையாது.
ம்.
நெகட்டிவாக தான் இருக்கும். அதான் திமுகவுக்கு நல்ல லாபம்.
யாருக்கு லாபம் அது? ம்.
இவங்க பண்ணது வந்து
இல்ல, கூட்டணி அமையாவிட்டால் தானே ஓட்டு சிதறும், ரெண்டு பக்கம் போகும். இப்ப அமைஞ்சிட்டாங்க, எல்லாம் எதிரணிகள்லாம் ஓர் அணியில இருக்காங்க.
சார், எதிரணிகள் எல்லாம் ஓர் அணியில் இருக்கட்டும் சார், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை சார். நீங்கள் வந்து பா திமுக அணி ஒத்துமையாக இருக்கிறதுல இருந்து திமுகவுடைய அரசியல் கொள்கைகள் எல்லாத்துலேயுமே நிற்கிறது வந்து பாஜக எதிர்ப்பு தான். தமிழக அரசியலே பாஜக எதிர்ப்பு தான். தமிழக அரசியல் ஒருவேளை இந்துத்துவ அரசியலாக மாறி எல்லாரும் பெரியார் கொள்கைகள்லாம் மறந்துட்டு நம்ம எல்லாரும் ஜாதி பேரெல்லாம் பின்னாடி போட்டுக்கிட்டு அப்படிலாம் மாறி ஒரு கற்பனையான ஒரு சூழல் வரும்னா பாஜக எங்கள் ஆட்சிக்கு வரும். அப்படி ஒரு சூழல் வரும்போது திமுக தோற்கடிக்கப்படும்.
ம்.
இப்போ வந்து திமுகவுக்கு பெரிய அளவுக்கு இது ப்ளஸ் பாயிண்ட் தான்.
விஜய்க்கு இந்த முடிவு என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை கொடுக்கும்?
விஜய் வந்து அவரோட ஐடென்டிட்டிக்காக போராடிட்டு இருக்காரு.
இல்ல, அவங்களும் ஒரு ஆப்ஷனா வச்சிருந்தாங்க, ஒருவேளை கடைசி நேரத்துல பிரசாந்த் கிஷோர் கூட சொல்லி வந்தார்.
அது வந்து ஏ எடப்பாடி பழனிசாமிக்கான வாழ்வுக்கான ஆப்ஷன், ஆக்சிஜன் லைன். அது இல்லை. ஆக்சிஜன் முடிஞ்ச உடனே ஒரு விலங்கு வந்து ஆக்சிஜன் இல்லாமல் எப்படி செத்து மா மிதக்குமோ அந்த மாதிரி தான் இப்போ அதிமுக செத்து மிதந்துக்கிட்டு இருக்கு. அதிமுகன்னு முன்னாடி ஒன்று இருந்ததுன்னு இனிமேல் போட்டு அஞ்சலி தான் செலுத்த முடியும். அது பாஜகவாக மாறி போச்சு.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து. நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு நன்றி.